அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு 11வது வீட்டில் உபஜயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் குருபகவான் அமர்ந்து அடுத்த ஓராண்டு காலம் மிகச்சிறப்பான காலகட்டம் என்று ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லலாம். நீங்கள் யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், நினைச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. கோச்சாரத்தில் ஒரு 2.5 வருடம் அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதில் ஓராண்டு காலம் குருபலன் வரும்போது கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. இனிமேல் வெற்றி தான், இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பு. குரு பெயர்ச்சி பலன்கள் ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் நட்சத்திரங்கள். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயின்னு சொல்வார்கள். அதி புத்திசாலிகள் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது, கேட்டை மூத்த மைத்தனருக்கு ஆகாது. தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுகிறது. அனுபவத்தில் பார்க்கும்போது சரியாகத்தான் வருகிறது. வேலை, தொழில், வியாபாரம், வருமானம், பணம் சம்பாதிப்பதில் இருக்கும் ஆர்வம் குடும்ப வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு குறைகிறது. ஆற அமர யோசித்து பார்த்தால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மை புரியும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த உடன்பிறப்பு அக்கா ஒருவர் இருப்பார். தம்பி, தங்கை, இளைய உடன் பிறந்தவர்களை கொண்டவர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சராசரியான உயரம், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள். ஒரு 30 வயதில் சொந்தமாக வீடு கட்டுற அளவுக்கு வசதி வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024 வருடம் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உபஜயஸ்தானம், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் தொட்ட காரியம், எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி தான். உபஜயஸ்தானத்தில் குருபகவான் அமரும்போது லாபங்கள் பன்மடங்கு, வேலை தொழிலில் ஏற்பட்ட போட்டி பொறாமை அவஸ்தைகள் குறையும். 11வது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மருமகன் மருமகள் அவர்களுக்கு எதிர்காலம், அவர்களுடைய வசதி வாய்ப்புகள் உயரும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு குருபகவான் 6க்கும் 9க்கும் உடையவர். அவர் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம். குருபகவான் 11வது வீட்டில் இருக்கிறதை விட அவர் பார்க்கக்கூடிய 3 வீடுகளுக்கு பலன் அதிகம். குருபகவானுடைய 5ஆம் பார்வையால் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு 3ஆம் வீட்டை பரி செய்கிறார். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை குறைந்து நடக்குமா நடக்காதா எந்த ஒரு முடிவும் துணிச்சலாக தைரியமாக எடுக்க முடியாமல் ஒரு குழப்ப நிலையிலே இருந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தைரியமாக உங்கள் சொந்த முயற்சியால் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். தைரியம் வீரியம் மேம்படும். மூன்றாம் வீட்டை குருபகவான் பரி செய்யும் பொழுது உங்கள் முயற்சியால் புகழ் கீர்த்தி அடைவீர்கள். மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் எழுத்துப்பூர்வமாக சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கிய அமைப்பு உண்டு. மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு ஞானம் மேம்படும். உங்களுடைய கற்பனை திறன் உலகறியும். குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்திற்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் வருகிறது. 5ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்கள் பிள்ளைகள் தோளுக்கு மேலே வளர்ந்தவர்கள், உங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் உங்கள் பிள்ளை அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார்கள். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, 6ஆம் வீட்டின் அதிபதி 5ஆம் வீட்டில் அமரும்போது நீங்கள் எவ்வளோ கடன் பெற்றாலும் சரி, அந்த கடனை உங்கள் பிள்ளை சம்பாதிக்கக்கூடிய வயதில் வந்தவுடன் கடனை அடைத்து கஷ்டங்களை தீர்த்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு கூட்டி செல்வார்கள். 6ஆம் வீட்டின் அதிபதியை 5ஆம் வீட்டை பாரி செய்யும் பொழுது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை குலதெய்வங்களுக்கு போகல, குலதெய்வம் எங்கே இருக்குதுன்னே தெரில அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 5ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த ஓராண்டு காலம் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு.
திருமண வயதில் உள்ளவர்கள், வயது கடந்து வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணத்திற்கு வரன் பார்க்கலாம். இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 12 வருடங்களுக்கு பிறகு கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு 7ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. கலத்தர ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, மனஸ்தாபம், பிரிந்தவர்கள், காதலர்களுக்குள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். மீண்டும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், எனக்கு தெரிஞ்சு ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் 10 வருடத்திற்கு மேல் வரன் பார்த்து இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அது வேணான்னு தன்னுடைய அப்பா வந்து எவ்வளவோ எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தாங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எனக்கு பிடிச்ச மாதிரியே வேணும் அப்படின்னு ஒரே வீம்புக்கு ஒரே பிடிவாதத்தில் இது வேணாம் அது வேணான்னு 10 வருடத்திற்கு மேல் கடந்தவர்களை கூட காணப்படுகிறது. அந்த தடைப்பட்டு தாமதப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கூட்டு முயற்சியால் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் தொடங்கலாம். உறவினர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் தொடங்கலாம். குருபகவானுடைய 9ஆம் பார்வை 7ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது கூட்டாளிகள், நண்பர்கள், உறவினர்கள் வழி ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு, நன்மைகள் உண்டு. பகையெல்லாம் விலகும், மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். கடகராசி ஆயில்ய நட்சத்திர இல்லத்தரசிகள் உங்களுடைய மாமனார் மாமியார் அவர்களால் தொந்தரவுகள், மனஸ்தாபம், சங்கடங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். உங்களுடைய மாமனார் மாமியார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குருபகவான் 11வது வீட்டிலே கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 1, 2 பாதத்திலும் குருபகவான் வந்து அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். அந்த வக்கரகதி நாட்களில் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தொழில் வேலையில் கொஞ்சம் கடினமாக அதிக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் வரும். அஷ்டமத்திலே குருபகவான் அமர்ந்து 2ஆம் வீட்டை பாரி செய்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். பேச்சால் வாக்கால் யாருக்காவது வாக்கு கொடுத்து விட்டு பேச்சு மூலமாக யாருக்கிட்டையாச்சும் மாட்டிக்காதீங்க. 2ஆம் வீட்டை சனி பகவான் பாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் குறைந்தாலும் அவருடைய பலன் உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஒரு பக்கம் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பக்கம் திடீர் திடீர்னு அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள், உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு நோய் தொந்தரவுகளும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை தாமதங்களும், குடும்ப நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைக்காமல் உங்கள் பேச்சை கேட்காமலும் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது பேச்சால் வாக்கால் கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்புறம் அஷ்டமச்சனியின் அவஸ்தை உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். பாக்கியத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தந்தையை விட கூடுதலாக பெயர் மதிப்பு மரியாதை பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெரும்பணம் சம்பாதிக்கலாம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை இந்த ஓராண்டு காலத்தில் கடகராசி ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் தீர்த்து விடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடந்தால் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி நடக்கும்போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கும் பொழுது அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தாயார் உடல் ஆரோக்கியத்திலும் வண்டி வாகன போக்குவரத்திலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். நித்தமும் முருகனை வழிபடுங்க. முருகா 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 முருகான்னு முருகன் பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் முன்னேற்றம், மதிப்பு மரியாதை உயரும், தடை தாமதங்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை விட்டு அகலும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.